ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1634, 20/3/2024 புதன்கிழமை. ஞானிகளை கலியுகத்திலும் படைக்க ஞான அவதாரம் கொண்ட அரங்கனே, தனி வேலவன் யானும் உந்தனுக்கு கருணை கொண்டு உன்னுள்ளே சக்தியாக சக்தியாக இறங்கி அற்புதம் நிகழ்த்த சாற்றிடுவேன். உன் சக்தி பெருக வேண்டி உத்தமமாய் சுப்பிரமணியர் யானும் உலகத்தில் உந்தனுக்கு ஞான அறிவுரை ஆசி உரைப்பேன். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள் 20/3/2024 புதன்கிழமை. உரைக்கவே அரங்கன் நீயே கலியின் சிறந்த ஞானி, உயர்வான உன் மார்க்கமே சிறந்த மார்க்கம். தயவாக நீ காட்டும் வேத நெறியே தரணியை காக்கும் யோக நெறியாகும். நெறி வழி உலகோர் நேர்மைப்பட தொடர்ந்து வந்து நீதிமான் நீ காட்டுகின்ற தரும வழியில் விதி வெல்லும் சக்தியாக ஏற்று வினைவிடுவேன். வையகம் எங்கும் தரும சாலைகள் நிறுவி நிறுவி மா தருமத்தை செய்ய நில உலகுக்கு தரும சக்தி கொண்டே நிலத்தன்மையும் மாற்றமும் ஊழல் வஞ்சம் கயமை இல்லாத உயர்வான ஞான ஆட்சி காலமும் காலமதும் அரங்கன் உன் அவதார நோக்கமாக கலியினில் ஆறுமுகன் யான் அரங்கேற்றுவேன். பழி பாவம் துன்பங்கள் பழியிடுகின்ற கொடுமைகள் அனைத்தும் அகன்றோடி இழிவில்லாத இணையில்லாத வண்ணம் ஞான ஆட்சி காலத்தை இனிதே அரங்கன் உன் அவதாரமாக ஏழாம் படை வீடு கொண்டு ஆறுமுகன் யான் நிறைவேற்றுவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.